தீரணும் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரம் நீங்க பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா வில்வ அர்ச்சனை பரிகாரம். எனக்கு திருமண தடை இருக்குது, கடன் தொல்லை இருக்குது அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தை செய்தால் உடனடியாக பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதுல முதல் ஜாமத்துல இரவு ஆறு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள சிவனுக்கு வழிபாடு நடக்கும். இது பிரம்மா வழிபட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பால் அபிஷேகம் செய்யறத பார்த்தோம்னா நம்முடைய ஜென்ம பாவங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் ஜாம பூஜை அப்படின்றது இரவு ஒன்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள விஷ்ணு வழிபட்ட நேரம். இந்த நேரத்துல தயிரபிஷேகம் செய்யறதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா குழந்தை வரம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மூன்றாம் ஜாமம் அப்படின்னு சொல்றது இரவு பன்னெண்டு மணிலிருந்து மறுநாள் காலை மூன்று மணி. இது வந்து தேவர்கள் வழிபட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்ற இரண்டு ஜாம பூஜைகள்ல நான் கலந்துக்க முடியல அப்படின்னாலும் இந்த மூன்றாம் ஜாமம் இருக்கு இல்லையா, இதில் நீங்க கண்டிப்பா கலந்துக்கலாம். தேவர்கள் வழிபட்ட நேரம் இல்லையா, அந்த நேரத்துல நெய் அபிஷேகம் செய்வாங்க. அதை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மோட்சம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். நான்காம் ஜாமம் அப்படின்றது அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நடக்கும். முப்பத்து முக்கோடி தேவர்களும் வழிபட்ட நேரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நான்காம் ஜாமம் பூஜை. அந்த நேரத்துல சிவபெருமானுக்கு தேன் அல்லது கரும்பு சாறு அபிஷேகம் நடக்கும். இந்த தேன் அல்லது கரும்பு சாறு அபிஷேகம் நடக்கிறத பார்த்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இனிமையான நிகழ்வுகள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி வருது. ஒரு வருஷம் முழுக்க சிவன் கோவில் பக்கமே நான் போகல அப்படின்னா கூட வருஷம் முழுக்க எத்தனையோ சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி தான் சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷ நாள் சிவபெருமானுக்கு உகந்த நாள்னு சொல்லலாம். மாதா மாதம் வரக்கூடிய சிவராத்திரியையும் நாம் சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்று இந்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி வருது. ஒரு வருஷம் முழுக்க சிவன் கோவில் பக்கமே நான் போகல அப்படின்னா கூட இந்த ஒரு ராத்திரி கண் முழிச்சு சிவனை வணங்கினால் நமக்கு கோடிய புண்ணியம் கிடைக்கும். கோவிலுக்கு போயிட்டு தான் அந்த சிவபெருமானை வழிபாடு பண்ணணுமா அப்படின்னாலும் மனசுக்குள்ள சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு முழுக்க அன்னைக்கு நாள் முழுக்க நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பூர்வ புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இருக்கலாம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லையா, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே சீக்கிரமா எழுந்து தலைக்கு குளிச்சிடுங்க. பூஜை அறைக்கு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு, சிவபெருமானே இன்னைக்கு ராத்திரி முழுக்க நான் உனக்காக விழித்திருந்து விரதம் இருக்க போறேன், என்னோட விரதத்தை நீ ஏத்துக்கணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம், ஒரு வேண்டுதலை நீங்க அங்க வச்சிருங்க.
நாள் முழுக்க நீங்க கண்டிப்பாக நெத்தியில விபூதி கண்டிப்பா வச்சுக்கணும். மனதளவுல சிவனை வேண்டி நான் இன்னைக்கு விரதம் இருக்க போறேன், நான் நினைக்கக்கூடிய எல்லா செயல்களும் எனக்கு வெற்றியை கிடைக்க வேண்டும், நான் நினைக்கிறதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட ஒரு வேண்டுதலையும் வச்சிருங்க. இல்லை என்னால முடியல அப்படின்னா பால் பழம் எடுத்துக்கலாம். கொஞ்சமா பசிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னும் போது பால் எடுத்துக்கோங்க, பழம் எடுத்துக்கோங்க. என்ன பழம் இருக்கோ, வாழைப்பழமா, ஆப்பிள், கொய்யா, எந்த விதமான பழங்களும் நீங்க எடுத்துக்கலாம். இளநீர் அன்னைக்கு குடிக்கலாம். தண்ணி நிறைய குடிச்சுக்கிட்டே இருங்க. விரதம் இருக்கிறேன் அப்படின்றதுக்காக தண்ணீர் குடிக்காம இருக்காதீங்க. பகல்ல தூங்கவே கூடாது. ஏன்னா சிவனை நாம் அன்று இரவு தரிசனம் செய்து அவருக்காக நாம விழிச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால பகல்ல தூங்கிட்டா பரவாயில்லையா அப்படின்னு பகல்ல கண்டிப்பா தூங்கவே கூடாது. சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போறதுக்கு கோவில்ல நான் என்னெல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னா சிவனுக்கு பிடித்தமான பொருட்களை நாம வாங்கிட்டு போகலாம். ஒரே ஒரு வில்வ இலை போதும் அவரு. அந்த வில்வ இலையால நாம அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா ஈசன் அருளை பெற ஈசலையாம் வில்வம் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கைப்பிடி அளவு வில்வம் அதை வாங்கிட்டு போய் நீங்க அர்ச்சனைக்கு கொடுங்களேன். பசும்பால், தயிர், இளநீர், தேன், சந்தனம், பன்னீர், விபூதி இதெல்லாம் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரியான பொருட்களை நீங்க கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். பூக்கள்ல பார்த்தோம்னா எருக்கம்பூ, தும்பைப்பூ, செவ்வரளி பூக்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான பூக்களை நீங்கள் கோவிலுக்கு வாங்கிட்டு போகலாம். விளக்கேத்துறதுக்கு நல்லெண்ணெய் கோவிலுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். சிவராத்திரி விரதத்தோட முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா இரவு முழுக்க கண் விழிக்கிறது தான் இல்லையா. இந்த இரவை நான்கு ஜாமங்களா பிரிச்சு பூஜை நடக்கும். கோவில்ல இந்த நான்கு ஜாமங்கள் பூஜை கண்டிப்பா நடக்கும். இதுல நாம கலந்துகிட்டோம்னா ரொம்பவே விசேஷம். இதுல முதல் ஜாமத்துல இரவு ஆறு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள சிவனுக்கு வழிபாடு நடக்கும். இது பிரம்மா வழிபட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பால் அபிஷேகம் செய்யறத பார்த்தோம்னா நம்முடைய ஜென்ம பாவங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் ஜாம பூஜை அப்படின்றது இரவு ஒன்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள விஷ்ணு வழிபட்ட நேரம். இந்த நேரத்துல தயிரபிஷேகம் செய்யறதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா குழந்தை வரம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மூன்றாம் ஜாமம் அப்படின்னு சொல்றது இரவு பன்னெண்டு மணிலிருந்து மறுநாள் காலை மூன்று மணி. இது வந்து தேவர்கள் வழிபட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்ற இரண்டு ஜாம பூஜைகள்ல நான் கலந்துக்க முடியல அப்படின்னாலும் இந்த மூன்றாம் ஜாமம் இருக்கு இல்லையா, இதில் நீங்க கண்டிப்பா கலந்துக்கலாம். தேவர்கள் வழிபட்ட நேரம் இல்லையா, அந்த நேரத்துல நெய் அபிஷேகம் செய்வாங்க. அதை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மோட்சம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும்.
நான்காம் ஜாமம் அப்படின்றது அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நடக்கும். முப்பத்து முக்கோடி தேவர்களும் வழிபட்ட நேரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நான்காம் ஜாமம் பூஜை. அந்த நேரத்துல சிவபெருமானுக்கு தேன் அல்லது கரும்பு சாறு அபிஷேகம் நடக்கும். இந்த தேன் அல்லது கரும்பு சாறு அபிஷேகம் நடக்கிறத பார்த்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இனிமையான நிகழ்வுகள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். என்னால போக முடியல, இந்த நான்கு ஜாம பூஜையிலும் என்னால கலந்துக்க முடியல அப்படின்றவங்க வீட்டுல ஸ்படிகலிங்கம் இருக்கும் இல்லையா, இல்லை சின்னதா ஒரு லிங்கம் யாராவது வச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கு என்ன பண்ணலாம், நீங்க பால் அபிஷேகம் பண்ணலாம். இல்ல தயிர் இருக்கு, என்கிட்ட தேன் வச்சிருக்கேன், இளநீர் இருக்கு, எல்லா விதமான அபிஷேகமும் நீங்க அந்த லிங்கத்துக்கு செய்யலாம். எதுவுமே இல்லை என்கிட்ட லிங்க வடிவத்தில் சிவபெருமான் இல்லை அப்படின்றவங்க ஒரு தாம்பூல தட்டுல மஞ்சளை பிடிச்சு வச்சுட்டு அதை சிவனாக நீங்கள் பாவித்து அவருக்கு ஆராதனைகள் செய்யலாம். ராத்திரி முழுக்க வீட்டுல பூஜை அறையில ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு பெரிய விளக்குல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சிவராத்திரி அன்னைக்கு கோள்கள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டுல வர்றதால நம்முடைய முதுகு தண்டை நேரா வச்சு உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணா பிரபஞ்ச சக்தி அப்படின்றது நமக்கு ரொம்பவே சுலபமா கிடைக்கும். அதனால கண்ணை மூடிக்கிட்டு முதுகு தண்டை நேரா வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. இதை சொல்றதால நம்முடைய மன வலிமை என்பது கூடும். நாம் நினைக்கக்கூடிய அனைத்தும் நமக்கு கிட்டும். தீராத கஷ்டம் தீரணும் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரம் நீங்க பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா வில்வ அர்ச்சனை பரிகாரம். ஒரு நூத்தி எட்டு வில்வ இலையை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இலையிலையும் சந்தனம் இல்லைன்னா விபூதியை வச்சுக்கோங்க. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல இந்த மூன்றாம் ஜாமகால பூஜைன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கப்புறம் வீட்டில் சிவபெருமான் படத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு சிவாய நம ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு வில்வமா சிவனுக்கு சமர்ப்பிங்க. மொத்தமா நூத்தி எட்டு முறை சொல்லி முடிச்சதும் கற்பூர ஆரத்தி காட்டுக்கோங்க. உங்களுடைய தலை விதியையே மாற்றக்கூடிய பரிகாரம் அப்படி இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் எதுன்னா இதை சொல்லலாம். ஒரு எளிமையான பரிகாரம் தானே. ஒரு நூத்தி எட்டு வில்வ இலையை வச்சுக்கிட்டு சிவபெருமானுடைய படத்தை முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி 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 அவருடைய பாதத்துல அந்த வில்வ இலையை நம்ம வைக்க போறோம். எனக்கு திருமண தடை இருக்குது, கடன் தொல்லை இருக்குது அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தை செய்தால் உடனடியாக பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.